ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக இந்த நாளில் வரும்போது ஆண்டவர் ஒரு பெரிய மாற்றத்தையும் எழுப்புதலையும் நமக்கு கட்டளையிடுவாராக. ரோமர் ஏழாம் அதிகாரம் எட்டாம் அதிகாரத்தை நாம் படிக்கும்போது, ஒரு எழுப்புதல் வர வேண்டுமானால் மனிதனுக்கு தேவை ஆவியானவருடைய ஜீவனின் பிரமாணம் மனிதனுக்குள் வர வேண்டும். மனிதனுக்குள் பாவ பிரமாணம் இருக்கும்போது அவனுடைய வாழ்க்கையில் விடுதலை இல்லை. இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்க முடியும் என்று கதறுகிறான். ரோமர் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் பதினாறு பதினேழாம் வசனத்தை வாசிக்கும்போது, எப்படி எனில் நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். நான் விரும்பாததை செய்கிறவனாய் இருக்க நியாயப்பிரமாணம் நல்லதென்று ஒத்துக்கொள்கிறேனே, ஆதலால் நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. அடுத்த வசனம் சொல்கிறது, அது எப்படி எனில் என்னிடத்தில், அதாவது என் மாம்சத்தில் நன்மையை வாசமாய் இருக்கிறதில்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். நன்மை செய்ய வேண்டும் என்ற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை. நன்மை செய்ய வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறது, நன்மை செய்ய என்னால் முடியவில்லை. நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். இப்படி மனிதனுக்குள் ஒரு பயங்கர போராட்டமான ஒரு வாழ்வு இருக்கிறது. ஆவிக்கும் மாம்சத்துக்கும் ஒரு போராட்டம் மனிதனுக்குள் இருக்கிறதை பார்க்கிறோம். காரணம் ஏன் இப்படி இருக்கிறது? மனிதனுக்குள் பாவ பிரமாணம் ஒன்று வேலை செய்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்த அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் இப்படி எழுதுகிறார், என் வாழ்க்கை இப்படி இருந்தது, இப்படிப்பட்ட வாழ்க்கையில் நான் வாழ்ந்து வந்தேன். பிரமாணத்தின் வாழ்க்கை என்று சொல்லும்போது பழைய ஏற்பாட்டு காலத்தில் கற்பனைகள் கொடுக்கப்பட்டது. இந்த கற்பனைகள் என்ன செய்தது? மனிதனுக்குள் இருக்கிற பாவத்தை காண்பித்தது.
மனிதனை அதிக பாவமுள்ளவனாக்கிற்று கற்பனை. இச்சை என்கிற கற்பனையை மனிதனாலே நிறைவேற்ற முடியவில்லை. இச்சை என்கிற வாழ்க்கை மனிதனுக்கு பல விதத்தில் இருக்கிறது. மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, பலவிதமான பணத்தின் மேலே இச்சை, பிறனுடைய மனைவியை இச்சையாதிருப்பாயாக, பிறனுடைய பொருளை இச்சையாதிருப்பாயாக, பிறனுடைய வீட்டை இச்சையாதிருப்பாயாக, பிறனுடைய வேலைக்காரனையும் இச்சையாதிருப்பாயாக. இப்படிப்பட்ட பிரமாணங்கள் மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட போது அந்த பிரமாணங்கள் அவனுடைய வாழ்க்கையில் அவனை அதிக குற்றமுள்ளவனாக மாற்றி விடுதலை அற்றவனாக அவன் மாற்றப்பட்டான். ஆகினால்தான் ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். அவர் பிரமாணத்தோடு மாத்திரம் வரவில்லை. பிரமாணம் முக்கியம்தான், பாவம் உண்டென்று உணர்த்தப்படுவது முக்கியம்தான். ஆனால் பாவத்திலிருந்து விடுதலை பெற்ற வாழ்க்கை வாழ ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ரெண்டு விதமான பாவிகள் உலகத்தில் இருக்கிறார்கள். ஒன்று, துன்மார்க்கமான பாவங்களை செய்கிற பாவிகள் உலகத்தில் ஏராளம் இருக்கிறார்கள். ரெண்டாவது கூட்டம் மத சடங்குகளை செய்வார்கள், ஆலயத்துக்கு போவார்கள், ஊழியங்கள் செய்வார்கள், போதனை செய்வார்கள். ஆனால் அவர்களும் மற்றவர்களை குற்றப்படுத்துவதும் மற்றவர்களுக்கு போதிக்கிறவர்கள் அந்த போதனையை கை கொள்ளாமல் வாழுகிற வாழ்க்கையை பார்க்கிறோம். அவர்கள் மத சடங்குகளை பண்ணியும் பாவத்துக்குள்ளே வாழுகிற ரெண்டு விதமான கூட்டத்தை பார்க்கிறோம். இந்த கூட்டத்தின் மக்கள் இயேசுவை விசுவாசிக்கும் போது அவர் சிலுவையில் மரித்தார், அவர் உயிரோடு கூட எழும்பினார், நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரம் கொடுத்திருக்கிறார் என்று நாம் விசுவாசிக்கும் போது, ஆதியிலே தேவன் நம்மை தெரிந்து கொண்டபடியினால், முன்குறித்திருக்கிறபடியினால் ஆண்டவர் நமக்கு சுய சித்தத்தையும் கொடுத்திருக்கிறார். இந்த சித்தத்தை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து இயேசுவே என் உள்ளத்தில் வாரும் என்று அவரை விசுவாசிக்கும் போது ஆண்டவர் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார். பாவத்தை மன்னிப்பது மாத்திரமல்ல, தேவனோடு நமக்கு சமாதானத்தை தருகிறார், நம்மை நீதிமான்களாக மாற்றுகிறார். நீதிமான்கள் என்று சொன்னால் குற்றவாளி கூண்டிலே நின்றோம், நாம் செய்த தவறுகள் எல்லாம் வெளியாக்கப்பட்டது. ஆனால் அந்த நியாயாதிபதி நம்மை மன்னித்து நாம் ஒரு குற்றமும் செய்யவில்லை என்று சொல்லி தன்மேலே குற்றத்தை போட்டு நம்மை நீதிமான்களாக அனுப்புகிற அந்த அனுபவம்தான் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் இப்படிப்பட்ட அனுபவத்துக்கு கொண்டு வருவதற்குத்தான் ஆண்டவர் நமக்கு ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும்போது ரெண்டாம் வசனத்தை வாசிப்போம். கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்று. இங்கே நாம் பார்ப்பது ஆவியின் பிரமாணம். ஆவியின் பிரமாணம் இந்த உலகத்தில் நாம் பார்க்கும்போது புவியீர்ப்பு சக்தின்னு ஒன்று இருக்குது. மேலே எந்த பொருளை போட்டாலும் அது கீழே வந்து விழுந்துடும். அது புவியீர்ப்பு சக்தியின் பிரமாணத்தை நம்ம பார்க்குறோம். அதுக்கு எதிர்த்து போராட முடியாது. அதை போல தான் நம்ம வாழ்க்கையில் பாவம் இந்த மாம்சத்தில் இருக்கிறபடினால் நம்ம எப்பொழுதும் கீழே இழுக்க பார்க்கும். ஆனால் அதே சமயத்தில் பெரிய ஆகாய விமானம் வானத்தில் பறந்து போகுது. எப்படி அது பறக்குது? அதுக்கு ஒரு பிரமாணம் இருக்குது. ஏரோ டைனமிக் என்று அதனுடைய பிரமாணம் இருக்குது. அந்த பிரமாணத்தின்படி போகும்போது அந்த புவியீர்ப்பு சக்தியை எதிர்த்து மேலே போகுது. பறவைகள் மேலே பறக்குது. காரணம், அதுக்குள்ள ஜீவன் இருக்குது. அந்த ஜீவன் இருக்கும் வரைக்கும் அது மேலே பறக்க முடியும். ஆனால் அந்த பறவைக்கு ஜீவன் போயிட்டுனா அது கீழே விழுந்துடுறது போல் நம்ம வாழ்க்கையில் நமக்கு தேவை ஆவியின் பிரமாணம். பரிசுத்த ஆவியானவருடைய அந்த வாழ்க்கை நமக்கு தேவை. கை உயர்த்தி, ஆண்டவரே, எனக்கு இந்த ஆவியின் பிரமாணம் எனக்குள்ள ஆழமாய் வேலை செய்யணும். இந்த ஆவியானவரை நான் நம்பி இருக்கிறேன். நீர் பாவ மாம்சத்தில் வெளிப்பட்டு பாவத்தை நீர் வென்று வாழ்ந்தது போல இந்த மாம்சத்தில் உம்முடைய ஆவியின் பலத்தினால பிரமாணத்தினால நான் பாவத்தை ஜெயிக்க முடியும். பாவத்தில் விழுந்து விழுந்து கிடக்கிற அனுபவம் அல்ல, ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ எனக்கு உதவி செய்யும் என்று ஆண்டவரை நோக்கி முதலாவது ஆவியின் பிரமாணம், ஆவியின் ஜீவனின் பிரமாணம் நமக்குள்ள வரும்போது தான் எழுப்புதல் வரும். அருமையான ஊழியர்களே, அருமையான விசுவாசிகளே, இந்த வசனத்தை கேட்கிறவர்களே, பாவத்தில் வீழ்ச்சி அடைந்து உச்சக்கட்டத்தில் உன் வாழ்க்கையில் சமாதானம் இழந்து இருப்பாயானால் ஒரு எழுப்புதல் உனக்கும் உண்டு. ஆண்டவர் உன்னை கைவிட மாட்டார். ஆவியின் பலத்தை பெற்றுக்கொண்டு அவருக்காக வாழ உன்னை ஒப்பு கொடுப்பாயானால் நிச்சயம் ஆவியின் பிரமாணம் உனக்குள்ள வேலை செய்யும். பாவ பிரமாணத்தை மேற்கொள்ள ஒரு ஜீவன் ஆண்டவர் உனக்கு தருவார். ஒரு பலனை ஆண்டவர் தருவார். என் வாழ்க்கையில் இந்த ஆவியின் பிரமாணத்தை பெற்றுக்கொண்ட நாட்களை பார்க்கிறேன். என் ஆவி செத்திருந்தது. பாவத்தை செய்யும்போது ஆவி செத்து விடுகிறது. ஆனால் இந்த ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியானவர் வரும்போது நம்முடைய செத்த அந்த ஆவியை உயிர்ப்பித்து விடுகிறது. அந்த உயிர்ப்பித்தல் தான் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். இன்றைக்கு ஆண்டவர் உன்னை உயிர்ப்பிக்கிறார். உன் வாழ்க்கையில் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, கர்த்தர் இன்றைக்கு உன்னை உயிர்ப்பிக்கிறார். அந்த எழுப்புதல் கொண்டு வருகிறார். ரெண்டாவது, உங்கள் வாழ்க்கையில் மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தை ஜீவனும் சமாதானமும். உங்களுக்கு ஒரு எழுப்புதல் வருவதற்கு உங்கள் சிந்தையின் வாழ்வு எப்படி இருக்கிறது? சிந்தையின் வாழ்வு என்று சொல்லுவது யாருக்குமே தெரியாத ஒரு வாழ்வு. உங்கள் ஒய்ஃப் உங்களோட எத்தனை வருஷம் வாழ்ந்தாலும் அவங்களால கண்டுபிடிக்க முடியாது நீங்கள் என்ன சிந்திக்கிறீங்க, என்ன செய்ய போகிறீங்கன்னு தெரியாது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஒரு நியூஸ் வந்துச்சு. ஒருத்தர் ஜெபத்துக்காக அனுப்பியிருந்தார். கிறிஸ்தவ குடும்பம்தான். திருமணமாகி குழந்தை உண்டாயிருக்கிற ஒம்பது மாதம். மனைவியை தன்னுடைய வீட்டுக்கு அழைக்கிறான். அவங்க அம்மா வீட்டில் அது இருக்குது. அவன் வந்து கூப்பிட்டு அப்படியே மெதுவாக சுற்றி சுற்றி வருகிறான். அவன் சிந்தை என்னன்னே மனைவிக்கு தெரியலை. கடைசியில் கத்தியை அவன் எங்கேருந்தோ எடுத்து அவள் கழுத்தை வெட்ட பார்க்குறான். அவள் தள்ளி அவள் கையை வெட்டப்படுது. அவங்க அம்மா தடுக்க வர்றவங்க வெட்டுக்கிறான். அவன் சிந்தை பயங்கரமான சிந்தையாக இருக்குது, கொலையின் சிந்தை. இவங்க ரெண்டு பேரையும் கத்தி வச்சு இது பண்ணிட்டு ஆஸ்பத்திரியில் போய் கால் உடஞ்சமாய் படுத்து கிடக்கிறான் இன்னொரு ஆஸ்பத்திரியில். எப்படியெல்லாம் மனிதர்களுடைய வாழ்க்கை இருக்குது பாருங்க. மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தை மக்களுக்குள்ளே வரணும், குடும்பங்களுக்குள்ளே வரணும். மாம்ச சிந்தையினால எத்தனையோ சண்டைகள், எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ மனசுக்குள்ள சமாதானம் இல்லாமல் ஆகிவிடுகிறது. ஆனால் ஆவியின் சிந்தை வரணும். இந்த உலகத்தில் ஆவியின் சிந்தை, வேதம் சொல்லுகிறது, உன்னுடைய சிந்தை மேன்மையானவைகளை சிந்திக்கணும், பரத்தில் உள்ளவைகளை சிந்திக்கணும் என்று பார்க்கிறோம். மனிதர்கள் இந்த பூலோகத்தின் சிந்தையோடு வாழ பார்க்குறாங்க. எப்போ பார்த்தாலும் பணம், எப்போ பார்த்தாலும் வேலை, எப்போ பார்த்தாலும் குடும்ப பிரச்சனைகள், சண்டைகள், எப்போ பார்த்தாலும் ஃபோன், எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று செய்துக்கிட்டே இருக்கிறாங்க. மனுஷனுடைய சிந்தை அலைப்பாகிறது, பூமியை நோக்கியே ஓடுகிறது, பாவத்தை நோக்கி ஓடுகிறது. மேலானவைகளை நோக்கி உன் சிந்தை இல்லை. ஆண்டவருடைய சிந்தை வர ஆண்டவரை நோக்கி பார்ப்பாயா? கொஞ்ச நேரமாவது உன் சிந்தை அமைதியாக இருக்குதா? ஒரு அமைதியான சிந்தையோட உட்கார முடியுதா உன்னால்? கொஞ்சம் ஆண்டவரை சிந்தித்து ஆண்டவருடைய அன்பை சிந்திப்பாயா? இன்னைக்கு நான் ஆண்டவரோட கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஆண்டவருடைய அன்பை சிந்தித்தேன். நான் ஆண்டவர்கிட்ட சொன்னது, ஆண்டவரே, நீர் என் மேலே அன்பாக இருக்கிறீர். நீர் இன்னும் எனக்கு எதுவும் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீர் எல்லாவற்றையும் செய்துட்டீர். நீர் எவ்வளவு அன்புள்ளவர், ஜெபத்தை கேட்கிறவர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். நீர் என்னை எவ்வளவோ நேசித்து விட்டீர். அந்த சிந்தை, ஆண்டவரை நேசிக்கிற ஒரு சிந்தை நமக்குள் இன்று அதிகமாக தேவை. கொஞ்ச நேரம் அமைதியாக உட்கார்ந்து ஆண்டவரை நோக்கி அவர் உனக்கு செய்திருக்கிற நன்மைகள், உன் மேலே ஆண்டவர் எவ்வளவு அன்பாக இருக்கிறார் என்பதை சிந்தித்து அவர் மேலே அன்பு கூறுவாய். ஆனால் இந்த உலகத்தினுடைய மக்களுடைய அன்பெல்லாம் தணிந்து போயிருக்கும்போது உன்னுடைய அன்பு ஆண்டவர் மேலே பெருகி வரும். ஆண்டவர் உன்னை எவ்வளவாய் மன்னித்திருக்கிறார், ஆண்டவர் எவ்வளவாய் உன்னை நேசித்திருக்கிறார். அவர் நேசித்த நேசம் எங்கே தெரிகிறது? அவர் தன்னுடைய பிதாவினுடைய அந்த ஆழமான அந்த ஐக்கியத்தை உன் நிமித்தம் பாவத்தை சுமந்ததினாலே அவர் இழந்த கெத்செமனே தோட்டத்தில் அது வேண்டாம் என்று தவிக்கிறாரே. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லத்தக்கதாக அவருடைய முகம் மறைக்கப்பட்டதே. பிதாவோடு கூட இருந்த அந்த ஐக்கியம் உனக்காக எனக்காகவும் அவர் செய்த அந்த தியாகம், அந்த அன்பு, அவர் தன்னையே நரகத்துக்கு ஒப்பு கொடுத்து இந்த சமூகத்தை இழந்த அன்பு தான் மேலான அன்பு. அந்த அன்பை இன்றைக்கு நீ சிந்திப்பாயா? ஆண்டவர் நிச்சயம் உன்னை ஆசீர்வதிப்பார். உன் ஜீவனுள்ள சிந்தையை ஆண்டவர் உனக்கு தருவார்.
ரோமர் எட்டு பதினொன்னை வாசிக்கும்போது, அன்றியும் இயேசுவை மரித்தோர் இருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் அவர் உயிர்ப்பிப்பார். ஆவியானவர் என்ன செய்கிறார்? ஆவியானவர் என்ன செய்தார்? கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் ஆவியானவர். கிறிஸ்து மரித்து மூன்று நாள் கல்லறையில் இருந்தபோது அவரை உயிர்ப்பித்தது ஆவியானவர் என்று இங்கே பார்க்கிறோம். அந்த ஆவியானவர் தான் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். அந்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுங்கள், அந்த ஆவியானவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், அந்த ஆவியானவரை விசுவாசியுங்கள். அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணணும்னு விரும்புகிறார். அவரை ஏற்றுக்கொள்ளும் போது, அவர் உள்ளே வாசம் பண்ணும்போது உன் சாவுக்கேதுவான உன் சரீரத்தையும் அவர் உயிர்ப்பிப்பார். பரலோகத்தின் அனுபவங்களை அனுபவிக்க இந்த ஆவியானவருடைய அந்த கிருபை நமக்கு தேவை. இந்த ஆவியானவர் தான் கிறிஸ்து நமக்கு சொல்லி போனவைகளை ஞாபகமூட்டுகிறார். கிறிஸ்து எப்படி வாழ்ந்தார் என்பதையும் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். கிறிஸ்து எப்படி வாழ்ந்தார் என்பதை அறிவதற்காக ஆவியானவரிடத்தில் கேட்டு பாருங்கள். ஆவியானவர் அழகாக விளக்கிச் சொல்லுவார். ஆவியானவர் எல்லாவற்றையும் சத்தியத்துக்குள்ள நடத்துகிற ஒரு ஆவியானவரை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆண்டவருடைய கரம், கிருபை இந்த நாளில் உங்களோடு கூட இருப்பதாக. ஆண்டவர் உங்களை சுத்திகரித்து உங்களை உயிர்ப்பிக்க வல்லமையுடையவராயிருக்கிறார். சாவுக்கேதுவான உன் சரீரம், இன்றைக்கு உன் சரீரத்தில் பல பலவீனம் இருக்கலாம். உன் சரீரம் மனஸ்தாபப்பட்டு ஐயோ ஆண்டவர் என்னை விட்டுட்டாரோ, என்கிட்ட பேசலையே என்று வேதனையோடு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உன்னை உயிர்ப்பிக்கிறார். பரலோக அனுபவங்களை உனக்கு தருகிறார். நிச்சயம் கர்த்தர் உன்னை விடுதலையாக்குவார். இந்த செய்தி உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை தரும். எங்களுக்கு அதை எழுதுங்கள், எப்படி ஆண்டவர் உங்களோட பேசுகிறார் என்று. கர்த்தர் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை தந்து உயிர்ப்பிக்கிறார். உன் சாவுக்கேதுவான உன் சரீரம் உயிர்ப்பிக்கப்படுகிறது. தேவனுடைய வல்லமை, தேவனுடைய கரம் இந்த நாளில் இறங்கி வருவதாக. ஆவியானவர் என்ன செய்கிறார்? ஆவியானவர் அவர் நடத்துகிறபடி நீ நடந்தால், ஆவியானவர் நடத்துகிறபடி நீ நடக்கணும். அப்போ நீ தேவனுடைய புத்திரனாக இருக்கிறாய். தேவனுடைய புத்திரனானால் ஆவியானவர் உனக்கு அடிமைத்தனத்தின் ஆவியை தரமாட்டார்.
ஒரு ஃப்ரீடம், ஒரு விடுதலையின் ஆவி. எப்படி உனக்கு ஆண்டவர் சொந்த தகப்பனாக மாறிடுவார். அப்பா பிதாவே என்று அழைக்கிறவருடைய அந்த ஆவியை உனக்குள்ள ஆண்டவர் கொடுத்துருவார். இந்த உலகமெல்லாம் தவிக்கிறது, ஒரு தகப்பன் இல்லையே, ஒரு அன்பாய் பேசுவதற்கு ஒரு ஆள் இல்லையே, தவித்து கொண்டிருக்கிறது. உனக்கு ஒரு அப்பா இருக்கிறார். அவர்தான் இந்த உலகத்தில் படைத்தவர், இந்த உலகத்தை உண்டாக்கி நடத்தி கொண்டிருக்கிற தெய்வம். அவர் உன்னை கைவிட மாட்டார். அப்பா பிதாவே என்று அழைக்கிற ஒரு புத்திர சுவிகாரத்தின் ஆவியை உனக்குள்ள கொடுத்துருவார். அந்த தகப்பன் உன்கிட்ட பேசுவார், உன்னை கைப்பிடித்து நடக்க பழக்குவார். உன் எல்லா காரியத்திலையும் அவர் மிகவும் கரிசனை உடையவராயிருப்பார். அவர் உன்னை கைவிடுவதில்லை. அப்பா பிதாவே என்று அழைக்கிற ஒரு ஆவி ஆண்டவர் உனக்கு கொடுக்கிறார். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசிக்கும்போது, ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாதிருக்கிறபடினால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஜெபம் பண்ண உதவி செய்வார். உலகத்திலே ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம் இருக்குமானால் ஜெபம். ஏனென்றால் நம்முடைய மனது, நம்முடைய ஆவி, நம்ம சரீரம், நம்முடைய ஆத்மா, நம்ம எல்லாம் சேர்ந்து இணைஞ்சி செயல்பட்டு தேவ ஆவியோடு இணைக்கப்படணும். நிறைய பேர் ஜெபம் பண்ணுவாங்க. சாதாரணமாக சும்மா சத்தம் போடுறத நம்ம பார்க்குறோம். சத்தம் போட்டு கத்தி ஆண்டவருக்கு காது கேட்காது போல் நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆனால் ஜெபம் என்பது தேவன் ஆவியாக இருக்கிறார். நம்ம ஆவி அவரோட கூட இணையணும். அந்த ஜெபம் அவரிடத்துல இருந்து நமக்கு வரணும். நம்ம ஜெப பாயிண்ட்டுகளை வச்சு அவர்கிட்ட நீ செய்யும் செய்யும் கேட்குறத விட, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. உம்முடைய சித்தம் என்ன ஆண்டவரே? அந்த சித்தத்தை அறிஞ்சு அவர்கிட்டயே ஜெபம் பண்ணி பாருங்க, ஜெபத்துக்கு பதில் உண்டாகும். அதில் ஒன்று தான் ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து ஜெபம் பண்ணுகிற ஜெபம். ஆவியானவர் ஜெபிக்க தேவ சித்தம் நிறைவேற. நமக்கு ஜெபம் என்ன செய்யணும்னு தெரியாது, எப்படி ஜெபிக்கணும்னு தெரியாது.
எந்த வார்த்தைகளை சொல்லணும்னு தெரியாது. ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். ஆவியானவர் அற்புதமாக உங்களை நடத்துவார். ஆவியானவருடைய கரம் இந்த நாளில் இறங்கி வரட்டும், இறங்கி வரும். உங்கள் வாழ்க்கையில் ஜெபிக்க முடியாமல் தவிக்கும்போது, ஜெபம் பண்ண முடியாமல் பல எண்ணங்களில் நீங்கள் அலசடிப்படும் போது ஆவியில் ஜெபம் பண்ணுங்க, கருத்தோடும் ஜெபம் பண்ணுங்க. இந்த ஜெபத்துக்கு பதில் வரும். இத்தனை நாள் வராத பதில் ஆவியில் ஜெபிக்கும்போது ஆண்டவர் உங்களுக்கு தருவார். ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆவியானவர் உங்களை அற்புதமாக நடத்துவார். ஆவியானவர் உங்கள் கூட இருந்து உங்களை ஜெபத்தில் உதவி செய்கிற தேவன். உங்களுக்கு விரோதமாக சில மனிதர்கள் போராடிக்கிட்டு இருக்கலாம். சில மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கலாம். ஆவியானவர் உங்களுக்காக வேண்டுதல் செய்வார். பிதா உங்களுக்காக பரிந்து பேசுவார். இயேசு கிறிஸ்து தாமே உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டவர் உங்களுக்காக வேண்டுதல் செய்யாமல் இருப்பாரோ? கர்த்தர் உன் பட்சத்தில் இருப்பார். உனக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? உன்னை ஆக்கினிக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவின் அன்பை விட்டு உன்னை ஒருவனும் பிரிக்க முடியாது. காரணம், ஆவியானவர் உனக்காக எனக்காக அவர் யுத்தம் செய்கிறவர். உனக்கு விரோதமாய் எழும்பும் ஆயுதங்கள் வாய்க்காம போகும். உனக்காக ஒருவர் பரிந்து பேசி கொண்டிருக்கிறதை பார்ப்பாய். உன்னை ஆண்டவர் உயர்த்தி உன்னை மேன்மைப்படுத்துகிறதை நீ காண்பாயாக. இந்த உலகத்தில் பலவிதமான சூழ்நிலைகள் உனக்கு வருகிறது. உன்னை எழுப்புதல் அடைய விடாமல் அந்த சூழ்நிலைகள் பல விதத்தில் உன்னை தடுக்கிறது. கர்த்தர் உனக்கு அற்புதம் செய்வார். அந்த சூழ்நிலைகளை கண்டு சோர்ந்து போகாது. ஆண்டவரை விட்டு பின்வாங்கிருவையோ, ஆண்டவரை விட்டு விழுந்து போயிருவையோ என்ற பயம் உனக்கு இருக்குது. சமீபத்தில் ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட நீ பயப்படாத. உன்னை எந்த சக்தியும் பிரிக்க முடியாத அளவுக்கு அவருடைய அன்பு, அவருடைய அன்பினாலே முற்றிலும் நீ ஜெயம் கொள்ள கர்த்தர் உன்னை வைத்திருக்கிறார். ஒரு வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கையை வாழ கர்த்தர் உன்னை அழைக்கிறார். அற்புதத்தை நீ எதிர்பார்த்து ஆண்டவருடைய சன்னிதானத்தில் நீ காத்திருக்கும்போது கர்த்தர் உன்னை பெரிய விதத்தில் நடத்துவார்.
ரோமர் ஒன்பதாம் அதிகாரத்தை நீங்கள் படிக்கும்போது அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலுடைய வாழ்க்கையில் ஒரு பயங்கரமான கவலை, இடைவிடாத மனவேதனை. காரணம், தன் இனத்தார் ரட்சிக்கப்படவில்லையே என்ற கவலை. உன் வாழ்க்கையிலும் இந்த பாரத்தை கர்த்தர் உனக்கு தருவாரா? இந்த எழுப்புதல் வரணும்னா பவுல் சொல்லுவது போல, என் இனத்தார் ரட்சிக்கப்படலைன்னா நானே சபிக்கப்பட்டவனா போகட்டும், என் பேர் நான் பரலோகத்து போகட்டாலும் பரவாயில்லன்னு சொல்கிற அளவுக்கு கிறிஸ்து தன்னையே பாவமாக்கினது போல தன்னை அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஒரு ஜெபத்தை நம்ம பார்க்குறோம். இந்த பாரம் நமக்கு ஆண்டவர் தருவாராக. கிறிஸ்துவின் அன்பு நம்மை நெருக்கி ஏவட்டும். கிறிஸ்துவினுடைய அந்த சாயல் நமக்கு வரட்டும். நம்ம குடும்பமெல்லாம் ரட்சிக்கப்படணும். நம்முடைய குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் ஆண்டவர் அறியணும். ஆண்டவருடைய கரம், ஓ காட், நீர் வைத்திருக்கிற திட்டம், நோக்கம் இதெல்லாம் நிறைவேற்ற ஆவியானவரே உம்முடைய உதவி ஒத்தாசை உம்முடைய பிள்ளைகளுக்கு இன்றைக்கு அனுப்பித்தார். அவர்களை கைவிடாதிரும், அவர்களை ஆசீர்வதியும். ஆவியானவருடைய அந்த வாழ்வு, அந்த ஜீவனின் பிரமாணம் நம்மை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்காது, நம்மை விடுதலையாக்குகிற இந்த நல்ல அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். பிரமாணத்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஆவியின் பிரமாணத்தின் விடுதலைக்குள் வந்து ஆவியானவரால் நடத்தப்பட்டு ஆவியானவருடைய கிருபையினாலே உன்னதமான அனுபவங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்வாராக. ஜெபிப்போம். அன்புள்ள இயேசுவே, இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு எழுப்புதலை தாரும். கட்டப்பட்ட அடிமைத்தனத்தின் ஆவியை விட்டு ஒரு விடுதலையின் வாழ்க்கைக்குள் வர விசுவாச ஆவியையும் பரிசுத்த ஆவியின் வல்லமையும் நீர் கட்டளையிடும். ஒவ்வொருடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்தருளும். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். தொடர்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென், ஆமென்.